வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. புத்தாண்டு தீர்மானமாக நாம் எதை தேர்ந்தெடுக்கலாம்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வரக்கூடிய ஆண்டிலாவது நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்க வேண்டும் என்பதே ஒவ்வொருவரின் எதிர்பார்ப்பாகும். வாழ்க்கையில் ஆண்டுக்கு ஒரு முறையாவது நல்ல மாற்றம் ஒன்றையாவது தீர்மானமாக எடுத்து செயல்படுத்தினால் முன்னேற்றம் வரும் என்பதற்கான ஒரு முயற்சி இது. தினசரி வேலைகளில் ஏற்படுத்தப்படும் ஒரு சிறு மாற்றம் வாழ்க்கையில் அடுத்த வளர்ச்சியை நோக்கி எடுத்துச் செல்லும் என்பதால் கடந்த ஆண்டில் நடந்த நல்லது கெட்டது எவை எவை என்பதை ஆராய்ச்சி செய்து நான் எதை மாற்ற வேண்டும், எதை மாற்றினால் இன்னும் வேகமாக வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்பதை சிந்தித்து முடிவு செய்ய வேண்டும். இது ஒவ்வொருவருக்கும் மாறுபடலாம். இப்படி புத்தாண்டு தீர்மானம் எடுப்பது பல பேர் என்றாலும் பெரும்பாலானவர்கள் அதை ஜனவரி ஒன்னாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை பின்பற்றுவார்கள். அதன் பின் தீர்மானமே மறந்து போய்விடுகிற அளவிலே பயங்கர பிஸியாக வாழ ஆரம்பித்து விடுகிறார்கள். அதனால்தான் எண்பத்தி மூணு சதவீத மக்கள் அன்றாட தேவைகளை, சிக்கல்களை நிவர்த்தி செய்வதிலேயே இருபத்தி நான்கு மணி நேரத்தையும் செலவிடுகிறார்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி, முன்னேற்றம் இல்லை என புள்ளி விவரம் கூறுகிறது. நாம் நிறைவான வாழ்க்கை, அதாவது ஒரு குறையும் இல்லாத வாழ்க்கை, நமக்கு எது எது தேவையோ அத்தனையும் அந்தந்த காலத்தில் பெற்று வாழ வேண்டும் என்றால் மகரிஷி அவர்கள் இரண்டு துறைகளில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். ஒன்று பொருள் துறை, இரண்டாவது அருள் துறை. பொருள் துறை என்பது நமக்கு தேவையான பணம், புகழ், வசதி, பதவி இவற்றை சம்பாதிக்க நாம் எவ்வளவு நேரம் தினம் செலவு செய்கிறோம் என்றால் தொண்ணூறிலிருந்து தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நாம் பொருளை மையகப்படுத்தித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அருள் துறையில் முன்னேறாமல் பொருள் துறையில் மட்டும் எவ்வளவு முன்னேற்றம் அடைந்தாலும், அதாவது நூறு கோடி சம்பாதித்தாலும் சரி, நிம்மதியாக வாழ முடியாது என்பதை புரிந்து கொண்டால் அருள் துறையில் என்னை மேம்படுத்திக் கொள்வது எப்படி என்ற அளவிலே நாம் சிந்தனை செய்து தீர்மானம் எடுத்து முன்னேற்றத்திற்கான முயற்சியை ஆரம்பிக்க முடியும். அருள் என்றால் இறை அருள். இறை அருள் கிடைத்தால் நாம் நினைப்பது நடக்க ஆரம்பித்துவிடும். ஆனந்தமான வாழ்க்கை. இறை அருள் கிடைக்க குரு அருள் தேவை. குருதான் வழிகாட்ட முடியும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தீர்மானமாக எனக்குள் இருக்கும் தெய்வீக தன்மையை உணர்ந்து என்னுடைய கடமைகளை சிறப்பாக செய்கிறேன் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு ஆரம்பம் முதல் இறுதி வரை எப்படியெல்லாம் நாம் இந்த அருள் துறையிலே நம்முடைய சிந்தனையை, அறிவை, மனதை, உடல் ஆற்றலை, நேரத்தை செலவழித்து இதை நாம் அடைய முடியும் என்ற அளவிலே முயற்சி செய்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் நமக்கு ஆனந்தமான வாழ்க்கை ஆரம்பமாகி விடும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.